நாராயண. ஓம் நமோ நாராயண. ஓம் நமோ நாராயண. ஓம் நமோ நாராயண.
அங்காள அம்மனுக்கு அடியில பொங்க வச்சா ஆயிரம் பாட்டுக்கு வாடி எடுத்து கொடுப்பாரு. சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் மடம் முடிச்சா
சிங்கார அம்மாளுக்கு சித்திரையில் வடம் பிடிச்சா
சங்கீதம் படிக்க சொல்லி சாரீரம் தருவாரே.
அம்மன் கோயில் கிழக்காலே
அம்மா
நம்ம ஊரு நடுவாலே நிக்கிறடி.
அடையே நாட்டு சரணம் கண்டு சொங்குமணி தூக்கலாம் குருவியெல்லாம் அனறிஞ்ச பாசையிலே,
தூங்குனா குருவி எல்லாம் தானறிந்த பாசையிலே,
தூக்கலாம் குருவியெல்லாம் அனறிஞ்ச பாசையிலே, பூங்கோடு மூக்கு வச்சு முணு முணுன்னு பேசையிலே,
மூக்கோடு மூக்கு வச்சு முணுமுணுன்னு பேசையிலே,
மலையை திறந்து விட்டா மலத்தனி நிறைஞ்சு வரும்,
மலையை திறந்து விட்டா மரத்தலி நிறைஞ்சி வர
வாழங்கருப்பிருக்கு வங்கக்காரி நிறைஞ்சு வரும்.
அம்மன் கோயில் கிழக்காலே
வேக்காதே
நம்ம ஊரு நடுவாலே நிக்கிறடி. ஐயோ
நாட்டு சவரம் கண்டு சொக்குதடி, நாட்டு சவரம் கண்டு சொக்குதடி, நாட்டு சவரம் கண்டு சொக்குதடி. இருக்கணும். ஒரு மணி ஆனாலும் பனி அதிகமா பெஞ்சாலும் நீங்க உங்க இதை மட்டும் விடுறீங்க இல்ல, தோல் அடியை மட்டும் விட்டோம்னா நம்ம கெட்டோம்னா கக்கூசுக்கு தான் போகணும். இங்க ஒரு சத்தம் கெட்டது.
அப்பா கக்கூசுக்குள்ள போக கொசு புடுங்குது.
ஆமா, அப்போ ஒரு என்ன பண்ணணும், ஒரு கொசுவத்தி சுருள் ஒண்ணு வாங்கி பின்னாடி வச்சுக்கிறேன்.
உண்மை ஐயோ போக முடியல.
சரி சரி, கக்கூசுல அநியாயம் பண்றதே தாங்க முடியலடா. நம்ம ஆளு பார்ல தண்ணி குடிக்குதோ இல்லையோ,
ரெண்டு வேலை கிடக்குறாங்க அங்கே.
ஆனா கக்கூசுக்குள்ள போய் போட்டுற அப்படியே சக்குன்னு அடிச்சு சைடிஷ் கூட இல்லாம அதை பார்த்துக்கிட்டே கட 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 கடன்னு குடிச்சு அந்த பாட்டில பொந்துக்குள்ள தள்ளி அடுத்தவன் பேல முடியாம அநியாயம் பண்றான். என்னடா உலகம். ஆமா, இங்கு ஒரு சத்தம் கேட்டது, யாராக இருக்கும் என்று சற்று சுற்றி பார்ப்போம். கனகத்தில் பாட்டு பாடும், கனகத்தில் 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 பாட்டு பாடும் கவியரையா.
நாடகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா?
ஆஹா, எப்பேற்பட்ட ராகம். ஞானத்தில் பாட்டு பாடும் சாமி ஹரையா சாமி ஹரையா சாமி ஹரையா ஐயா ஐயா.
கானகத்தே
தேவாரம்.
கானகத்தில் பாட்டு பாடும் காவல்காரனே, இந்த கானகத்தில் பாட்டு பாடும் காவல்காரனே, காவல்காரனே, காவல்காரனே.
பாட்டு பாடும்
புதுமையாக பாட்டு பாடும்,
புதுமையாக பாட்டு பாடும்.
ரொம்ப புதுமையாக பாட்டு பாடும், புதுமையாக பாட்டு பாடும் புளிச்ச வாயினே, புளிச்ச வாயினே.
பெரிய சவாக்கல்ல பாடுற ஒரு பெரிய
பெரிய இவர் சங்கீத மூர்த்தி பரம்பரை பேர
இந்த சவாக்கல்ல பாட போது பாக்குற ஆளு பார்க்க அவன் புதுசு புதுசு இதுல முளை வச்ச மாதிரியே இருக்கும்.
எதுல முறையா அழைக்கிறான்? நீங்க தானே போட்டுக்கிறீங்க, உங்களுக்கு விருப்பம்னா நீங்களே அரைச்சு அப்பிக்கங்க.
ஆமா ஆமா, நம்மளுக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் சங்கீதம் தெரியாது, இவங்களுக்கு மட்டும்தான் சங்கீதம் தெரியுமா?
என்ன ஆமா, நமக்குண்டா எப்படி உனக்கு எனக்கு சேர்த்து சொல்றியா?
எங்களுக்கு சங்கீதம் தெரியாது.
நீ என்ன அவ்வளவு பெரிய சங்கீதம் கொடுக்கோ?
அப்ப நீங்க பெரிய சங்கீத சாம்ராட்டோ?
உண்மை எதாயா?
உண்மையா நானும் சங்கீதத்துல பெரியவன் தான்.
அப்படியா? எங்க நீங்க பாடுங்க பாக்கலாம், எங்க பாடு பாக்கலாம், என்ன பாக்கலாம்?
பாடு பாடு பாப்போம். பாருங்க பொட்டே அத்து மணி அத்து வேலையை மட்டும் அதை வச்சுக்கணும். இதுக்கா போயிட்டேன் குடிங்க. பாச்சாம்பட்டி
சசகனி பாடி ச
சசகம நிச நீ ச
இரு இரியா, கொஞ்சம் பொறுமையா இருக்கு. போட்டின்னு வந்துருச்சுல, நீங்க இசைக்கு வாத்தியார் எங்களுக்கு. இவர் சொன்ன சுரம் சரியா?
சுரம் சரியில்லை, வார்த்தை சரியா வருதா இல்லையா? தாளம் சந்தை இடிக்குதா?
வார்த்தையே வராதியா?
சந்தை ஏதாவது இடிக்குதாயா? தாளங்களும் சரியா தப்பான்னு.
வாசிங்க வாத்தியார், நீங்க வாசிங்க.
சசக நிச பாணி சாசா
சரி ச கம ப நி ச நீ ச சா ச.
நீ சாகவா
நான் என்ன நான் என்ன நான் என்ன வயிற்று சாகுறேன்?
நீ சா சச சமக நிச பாணி சாசா
ச கம ப நி ச நீ ச சா ச ச.
நிச சம ப பா ப ப ம கம கம க கம கம நி ப க ரி ச நி. கவிதை அரங்கேறும் நேரம், மலர் கணைகள் பரிமாறும் தேகம், இனி நானும் கல்யாண ராகம், இந்த நினைவு சங்கீதமாகும். கவிதை
கவிதை அரங்கேறும் நேரம்.
பாவை உன் பாவம் தேடி வரும் பாறை என் ஆசை கோடி.
பாவை உன் பாதம் தேடி வரும் பாவை உன் பாதம் தேடி.
இனி காமன் பல்லாக்கிலேறி நாம் கலப்போ உல்லாச ஊரில் உன் அங்கம் தமிழோடு சொந்தம், இது என்றும் திகட்டாத சொந்தம்.
கவிதை அரங்கேறும் நேரம்.
கைகள் பொன்மேனி கலந்து மலர் பொய்கை கொண்டாடும் இருந்து.
பெண்ணே உன்மேனி கலந்து வரும் பெண்மை உன்னோடு கலந்து.
இனி சொர்க்கம் எதற்கு, இந்த சுகம் ஈடில்லை அதற்கு. வரும் கங்கை நதியான உறவை இனி எங்கே இமை மூடும் இளமை.
கவிதை அரங்கேறும் நேரம், கவிதை துணை பாடும் நேரம்.
போடுற நீரில் நின்றாடும் போது நெருப்பாயில் தேகம் மாறும்.
உன்னை தாகும் போது ஒரு பனி கொண்டாடும் நாளும்
நேரில் நீ வந்தவாயும் இந்த இளமை எப்போது மாறும்? உன் இளமை மழை மேகமானால் என் இதய குளிர்வாடை காணும்.
கவிதை அரங்கேறும் நேரம்
சப்தஸ்வரதேவி உணரு,
அதில் உனது எனது எனது
நீ வரகானம் அருளு. நீ அழகில் மமனாகி வாழும் என் கவியில் ஒளி தீபமேற்றும். கவிதை அரங்கேறும் நேரம் மலர்கடைகள் பரிமாறும் நேரம்.
இப்ப என்ன சொல்ற? பின்னி விடுண்டி.
எதை பின்றதுக்கு என்ன என்ன அதைத்தான் ஏன் கேட்கிறேன்.
யாரு நான் தட்டியா சொல்றேன்? பின்றதுக்கு நான் தட்டியா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
என்ன வேலைக்கு வந்து பின்றவங்க வேற பிரச்சனை யாருக்கு பிரச்சனை?
என்ன பிரச்சனையா இருக்கேன்? யார் நீங்க?
பிறருக்கு சென்னையா இருந்தா அதை பத்தி நீ ஏன் கவலைப்படுற?
அது எனக்கு சேனா இருக்கிறது எங்களுக்கு தெரியும்.
தேவை இருக்கிற விஷயத்தை பேசுற தம்பி.
தேவையில்லாத ஏன்ட்ட பேசக்கூடாது.
முறையா பேசி பழகினா நான் முறையோட வருவேன்.
முறையா பேசணும், நீங்க முறையா பேசணும்.
முறை தவறி நீங்க பேசாதீங்க.
நீங்க தப்பா பேசிக்கிட்டு இருக்கீங்க.
நான் தவறா பேசுறேனா?
அப்ப நான் தப்பா பேசணுமா?
தப்புதான் ஐயா.
நீங்க பேசுற தப்பு தாங்க.
அப்ப தப்ப நான் திருத்த வந்திருக்கிறேன்.
நான் தப்பா சரி பண்ண வந்திருக்கேன். நான்
தப்ப தப்பா திருத்தா தப்பு தப்பே கிடையாது.
தப்பு அடிக்கிறவங்க தப்பு கிடையாது. ஆனா தப்பு பண்றவனை கேட்காம இருக்கிறது தப்பு.
சரி என்பதை சரியா சொல்லி சரியா நிறுத்தீங்கன்னா சரி சரியாவே ஆயிரும் இல்லையா?
நீங்க செஞ்சதை செய்யாம சொல்லி செய்யாத செய்யற மாதிரி சொல்லி தேவையில்லாம நீங்க பேசக்கூடாது.
தேவையில்லாம பார்க்காதீங்க. முதல்ல யாருக்கு முதல்ல என்ன வழிபறிச்சு பாடுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு?
நீங்க இந்த இடத்துக்கு வர காரணம் என்னன்னு, மழை வந்தா நீர் வரத்தான் செய்யும்.
நீர் வர காரணம்
மழை பெய்யல ஒரு மசிறு பையில பனியும் விழுகுது இல்லை சுத்தர். நேற்று விழுந்துச்சு துமு துமுன்னு, இன்னைக்கு மந்தம் ஆடுது.
இப்ப நீர் வந்தா
நீர் வந்தா மழை வரும்.
மழை வந்தா நீர் வருமா? நீர் வந்தா மழை வருமா?
எல்லா இடத்துலயும் நீர் நீர் வரும், இதுலயும் வரும், மேலேயும் வரும்.
முறைய பேசுங்க.
சரியா தானே சொல்றேன்.
வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது.
அப்புறம் நான் திருப்பி ஆ ஆ அப்படிலாம் பேச மாட்டேன்.
ஏன்னா அப்படி பேசினா வந்து வாய் பிடிச்சிச்சா மாங்காய் பிடிச்சிச்சோன்னு போயிடும். நீங்க பேசுற பேச்சு சரியாக இருந்தா உங்களுக்கு இணையாக நான் பேசுறதுக்கு காத்திருக்கிறேன்.
நான் சரியா பேசுறேன். நீங்க பேசி பாருங்க.
சரியா?
வந்தா
சரி ஐயா.
ஐயாயிரம் முப்பது.
ஏய், பெரிய கணக்கு பிள்ளை பேர் என்ன உனக்கு?
அப்ப ஐயாயிரம் கேட்டியா?
ஐயா யாருன்னு மரியாதையை சொன்னையா?
நான் ஐயா இல்ல, எனக்கு என்ன சொன்ன
ஏன்னா வந்தாரை வாழ வைக்கக்கூடிய வண்டமி நாடு.
அது தமிழ் பண்பாடு.
இந்த வண்டமி நாட்டிலே வந்து தமிழனாகப்பட்ட நீ உனக்கு வரவேற்பு கொடுக்கல.
யாருக்கு?
அதனால நானே முறையாக சொல்லி உனக்கு காட்டுறேன்.
ஆமா, இவங்க எங்களை வரவேற்பு பண்ணி இவங்க எங்களை மல்லாக்க படுக்க போட்டு வாயில தேனும் பாலும் ஊட்ட போறாங்க.
என்ன
எங்க இடத்துல வந்துகிட்டு அப்புறம் இடம் எமக்கு சொன்னபடி
தேன்வாழ் ஊத்துறதாய தமிழ். தமிழ் படித்தேனே படித்தேனே படித்தேனா?
அது பின்னாடி இனித்தேனே இனித்தேனே தமிழ் தமிழ் அமிர்தம் கூட பிறக்குதுல்ல.
மூத்தோர் சொல்லும் முது நெல்லிக்காய் முன்னே
முது நெல்லிக்காயும் முன்னால கசக்கும் பின்னால இனிக்கும்.
எல்லாரும் ஒத்துக்கணும். நெல்லிக்காயினுடைய சுவை என்ன? சுவை என்பது எத்தனை?
துவக்கம் துவக்கம் அது சும்மா சொல்றது.
அப்புறம் எப்படி கசக்குன்ற?
நீங்க சுதாரிப்பா, நீங்க சுதாரிப்பா சுதார் சுதாரிப்பா இருக்க பார்த்தேன்.
டேய் என்ன சும்மா என்ன சொல்ற? முறைய சொல்லியா?
பெரிய விவரமா
என்ன பார்த்தேன் டீயா? யார பார்த்து டீ போடுற?
யாரு அப்ப இப்ப நீங்க பொம்பளையா மாறலையா?
என்ன டீ போட்டுருக்காங்க பொம்பளையா? நான் மாணவர்களை இப்ப எப்படியா இருக்கேன்?
அதனால ஆம்பளை டீ போட்டேன். முதல் டீ போட்டேன், இப்ப போடல. இல்ல
அன்னைக்கு டீ போட்ட பார்த்து இன்னைக்கு காப்பி அடிக்கிறீங்க நீங்க.
இப்ப டீ போட்டது வந்து ஆந்துக்கிட்டே இருக்காங்க.
அப்படியா?
ஆமா, அது வந்து இந்த குச்சி டீ.
எந்த டீ அது? உலகத்துக்கெல்லாம் எல்லாத்துக்கும் டீ ஒரு ஒரே வார்த்தை வார்த்தையில கவியில வச்ச சிவபெருமான் அந்த சொன்ன வாசகம் தான் டீனுடைய முழுமை.
ஆமா ஆமா ஆமா.
ஓடி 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 உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 வாண்டு போன வந்தகால் கோடி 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 என்ன நிறைந்த கோடியே.
ஆ
அப்ப டீ முடிய முடியல மனிதனுடைய வாழ்க்கையை அடைக்கிறது சிவனுடைய சம்மந்தப்படுத்தி பாடினால அப்படி பாடிய வெட்டித்தனமா டீ போட்டுக்கிட்டு இருக்க.
சரி. ஆமா.
அதை சொன்னாண்டி அப்புறம் வச்சாண்டி போடாண்டி வந்தாண்டி.
அப்ப நீங்க அப்ப அப்ப நீங்க என்ன வெட்டித்தனமா பேசிக்கிட்டு இருக்கியா?
ஏய், நான் முறையா பேசிக்கிறேன், வெட்டித்தனமா நீ யாரையா முதல்ல?
ஏய், நான் சரியா பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்க யாருங்க?
அதைத்தான் நான் கேட்கிறேன்.
ஏங்க என் கிரகம் வச்சுறாங்க? என்ன பிரச்சனையா உனக்கு? எனக்கு சொத்து தரால வாய்க்கிற பிரச்சனையா?
ஏரியா ஏரியா
குடுக்கல் வாங்கலா இல்ல சீட்டு கீட்டு உன்ட்ட போட்டுக்கணும் கட்டாம விட்டுனா செருப்பை கட்டி வாயில அடிக்க வந்திருக்கியா நீ?
செருப்பு கிட்ட வெறுங்காயில் இருக்கக்கூடாது.
எதுக்கு பிய தொடுக்கிறானா? கவட்டுக்குள்ள ஒரு வாயை கொடுத்துட்டு அடி.
உனக்கு அதை பிடிக்குமோ?
ஆமாமா, என்ன எதுக்கு?
நீங்க தானே சொன்ன அதை தொட்டுக்கிட்டு அடிக்க சொல்லி, அப்போ உங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும் போல தெரியுது.
கிடையாது, வைட்டமின் பி சாப்பிட்றேன்.
அதுதாயா அந்த உணவு.
அப்ப பின்னாடி கிடக்க பியா சாப்பிட்றேன்.
உன் பழக்கத்தை வெளியே சொல்லாத.
பியில பெரிய நன்மையா இருக்கு.
எப்படி?
பெரிய பி, அந்த பி
எந்த பி? அதான் அந்த பிள்ளை அவன் தானே எங்க அப்பன் பிரம்மே. அவனுடைய முதல் எழுத்து பீனா தானே.
அதைத்தான் சொல்றேன்.
அவன் உலகத்தை உற்பத்தி என்பதை படைக்கிறீங்கன்னா நீங்க சொல்ல முடியுமா?
அது உண்மைதானே.
அதான் அந்த பீக்கு பெருமை தானே.
உங்க பேரு
என் பையன் நாரத மகரிஷி.
யாரு?
நான் தான். என்னடா ஓஹான்னு இருக்க?
இல்ல நீங்க நாரதராங்க, நான் நம்பணும்.
ஆமா. சரி, நீ நம்புற மாதிரி நான் என்ன செய்யணும்?
என்னை பார்க்கும்போது இழிச்சா பையன் மாதிரியே தெரியுதாயா?
இதை நான் சொல்லித்தேன் தெரியணுமா?
இழிச்சாத்தான் பையன், அது தெரியும், அது தெரியும் தெரியும் தெரியும்.
அது இழுக்கிற இடம் வேறு.
நாரதர் மகாமுனிவர் என்ன அப்படி நம்ம பிச்சை எடுக்கிற மாதிரி குண்டாஞ்சட்டியோட?
ம் ஏன் நீங்க பிச்சை போடக்கூடிய அளவு பெரிய வள்ளல் பரம்பரையோ? வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் மனம் வாடுகிறது சொன்னானடா.
அது வடலூர்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி என்று வள்ளலார். அவரை போல நீங்க படி வந்தவங்க வாரி இறைச்சிருவீங்களோ?
நான் என்ன அம்பானி பேரன் உங்களுக்கு தர்ம கருத்தை பண்ண போறேன்?
அப்புறம் எப்படி சொல்ற பிச்சை எடுக்க மாதிரி கேட்கலாம் முட்டாள். உலகத்தில் பிச்சை எடுப்பதுதான் பெரிய ஆளு.
எவ்வளவு பெரிய கோடீஸ்வரா இருந்தாலும் கடைசியில் இந்த நாட்டுல பிச்சை தான் எடுத்தாங்க. அது உண்மையான விஷயம்.
எந்த எந்த அடிப்படையில் சொல்றீங்க நீங்க?
எந்த ஆமா, புயல் வந்துச்சுன்னா பிச்சை எடுத்துட்டு தானே இருக்கேன்.
கோடீஸ்வரன் பிச்சை எடுப்பேன், அது எந்த அடிப்படையில் இருக்கிற? உலக இந்த உலகத்தை ஆடி பாடு உடக்கூடிய மும்மூர்த்தி சிறந்த மூர்த்தி எம்மூர்த்தி யாரா?
அது வந்து தட்சிணாமூர்த்தி.
அதான் சிவபெருமான்.
ஆமா
அந்த சிவனாகப்பட்டவனே பத்தாவது மரத்தை அவனுடைய வேலைக்காரன் நீ சொன்ன கிரக மசுரு அது வேலை செஞ்சாலும் அவனே பிச்சை எடுத்தான்டா.
ஆமா, ஓட்ட எடுத்து பிச்சை தான் எடுத்துட்டு இருக்காரு. திருவோட எடுத்து
சரி, அவனே எடுக்கும்போது நீங்க எடுத்துப்பீங்களா இல்லையா?
நாங்க எடுக்கல, நீ எடுக்கல.
அவன் எடுத்தது திருவோடு. ஆனா நீ அப்ப தெருவோடு தெருவு நீ பிச்சை எடுத்துடக்கூடாது.
ஆமா, நாங்க நாங்க தெருவோடு தெருவோடு ஆடிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷம்.
ஆனா எடுக்கலாம் பிச்சையை.
சரி, நாரதர் மகன் எப்படி
என்ன போய் எடுக்கிறதுன்னா கற்கை நன்றி கற்கை நன்றி பிச்சை புகிலும் கற்கை நன்றி அப்படின்னு.
கற்கை நின்ற பிச்சை பிச்சை
எப்படி படிடா, படிக்கிறது நல்லது, படிக்கிறது நல்லது. ஆனா அப்படி படிக்கிறதுக்கு வசதி அப்படின்னா நாலு பேர் பிச்சை எடுத்தாலும் படிக்கலாம் முதல்ல.
எனக்கு ஒரு விஷயம், பிச்சை எடுத்தாலும் நீங்க படிக்க சொல்லிய, நீங்க மேலவாசி, நாங்க பிச்சை எடுத்து படிக்கிறோம்.
ஆமா,
கடைசியில எங்க நீட் தேர்வுல கொண்டுட்டு போய் எங்களை வெளியில தெரியுறாங்க. அது ஏன்?
காரணம் தேசங்கள் தோறும் நீ சொன்னது பொதுவான தேர்வு, அதாவது தேர்வுக்கு உண்டான வழிமுறையா இருக்கலாம்.
பாஷைகள் வேறு. ஆமா,
அதை படிக்கக்கூடிய தகுதியை உங்களுக்கு இல்லை.
படிக்கக்கூடிய தகுதி சரியா தானே படிக்கிறாங்க.
ஓ, அப்புறம் ஏன் தேர்வை கண்டு பயப்படுறீங்க நீங்க?
தேர்வை கண்டு பயப்படலைங்க.
அப்புறம் எதை பத்தி பயப்படுறீங்க நீங்க?
அப்ப தேர்வுல முதல் மார்க்.
தேர்வையில நீங்க பரீட்சை சரியா முறையா இருந்தா நீங்க வந்து வந்து வெற்றி பெறுவீங்கல்ல.
ஓ அப்படியா?
அப்புறம் ஏன் அதை செய்யறேன்னு கேட்கிறேன்.
அப்ப நாங்க என்ன ஓ இல்ல இல்ல படிச்சுட்டே இருக்கணும்.
கல்வி கரையில கற்பவர் நாள் சில. கல்விக்கு கரை இருக்கா? இந்த உலகத்தில் சாகரவை படிச்சுக்கிட்டே இருக்காங்க ஐயா. அவள் நூற்களுக்கு படிக்க முடியாது, நம்ம சுத்தி போறாரே. கல்வி கரையில கற்பவர் நாள் சில.
ஆமா, ரொம்ப ரொம்ப படிச்சாலுமே லூஸ் ஆயிடுறாங்க சில ஆளுங்க.
கொஞ்ச நாளைக்கு நம்ம வாழ முடியும். யார் சொன்னது? படித்து கெட்டவனும் உண்டு, நீ சொல்ற மாதிரி படித்து கெட்டவனும் உண்டு.
கெட்டவன் உண்டு.
ஒண்ணுமே கிடையாது. ஆறாவது வயதுல படிச்சாரு.
ஆமா,
ஆனா உலகத்திலே வந்து ஐயாயிரம் பள்ளிகள் அன்றைக்கே திறந்தார் கர்ம வீரர் காமராஜர்.
அப்ப ஆமா ஆமா.
அவர் பெரிய படிப்பா படிச்சாரு.
இல்ல இல்ல இல்ல,
அப்புறம் என்ன சொல்றீங்க? அப்படி உலகத்தை படிப்பதற்கு வாய்ப்பு கொடுத்தாங்க.
சரி, இந்த படிப்புலாம் இப்ப வேணாம்.
அந்த மாதிரி நீங்க நடக்கலாம் இல்லையா?
உங்க பேரு நாரத மாமுனிவர்.
என்ன படிப்பெல்லாம் வேணாம்டா, நான் என்னமோ நீ மாணவர் மாதிரி நான் உனக்கு பாடம் சொல்லி கொடுக்க வந்த வாத்தியாரா?
நான் படி நான் படிச்சிருக்கேன் ஐயா. ஏன் அப்படி போட்டு தாலி ஆக்குற மாதிரி ஆக்குறேன்?
தாலி எங்கட கீழே கையை கட்ட, தாலி கீழே இருக்கும்.
நான் என்ன இதையே ஆக்க சொன்னாங்க?
டேய், தாலி இங்க இருந்தா என்ன, அதுக்கு பேர் அருணா கோயில்னு சொல்லுவாங்க.
வேணாம், அரை நான் கயிறு.
தாலி எங்க இருக்கும்?
ஆமா, அறையில கிடக்கிறனாலதான் அது அரை நான் கயிறு இருக்கிறது. சாமி நாரத மகாமுனிவர்.
ஏன் உனக்கு சந்தேகமா இருக்க மறுபடியும்?
இல்ல, நான் என்ன ஆதாரத்தையா கேட்டுக்கிட்டு இருக்கேன்?
ஏன் ஜாமான தொடாதியா?
ஏன் சாமனே பிடிக்க முடியாம கிடக்குறேன்.
அப்புறம் ஏன்டா அதை பிடிக்கிற?
உங்க சாமன் லேசா சுடுதான்னு பார்த்தேன்.
நான் கிட்ட உன்னை பேசி ஏதாவது தொட்டுக்கணா?
லேசா
எது அப்ப நான் சூட்ட வெப்பத்தமா இருக்கா?
கீழே பூரா குளிர்ச்சியா இருக்காது. எல்லா கையை வச்சாலும் ஹீட் ஆகுதான்னு பார்த்தேன்.
அதெல்லாம் தொடக்கூடாது.
சரி சரி, நீங்க சூத்திரவாளோ?
அது வேணாங்க. அதுல தான் இருக்கும் வாள்.
சரி சரி, சூத்திரவாள் இல்லை.
என்ன வாள் சொன்னீங்க? அதுலதான் இருக்கும்.
சரி இருக்கட்டும் சாமி. நாடு
அதுக்குதான் இன்னைக்கு சொன்னேன், ஆட்டுக்கு வாழை அளந்து வச்சான்டா ஆண்டவன்.
ஆமா ஆமா ஆமா, குதிரைக்கு.
ஏன்டா ஆட்டுக்கு வாழை அளந்து வச்சேன்?
ஆமா, மாட்டு குதிரைக்கும் கொம்பு அளந்து வச்சான்ல.
பாத்தீங்களா?
குதிரைக்கு கொம்பு வச்சா பேத்த முடியாது.
வேற மாதிரி போயிடும்.
ஐயோ, அது வேகம் நின்றுக்கிட்டே தூங்கும்.
ஏன்னா குதிரையுடைய தன்மை என்ன? மான்வேகமும் மனைவனும் அதை காட்டிடும். அதுக்கு ஏன் இருவரும் ஒரு கண்ணை கட்டுற?
ஆமா, குதிரை. ஆமா, குதிரை கண்ணை விழிச்சிருச்சுனாவே வச்சுக்கிட்டு போகும்.
அதே சமயத்தில் உலகத்திலே வந்து இறைவனுடைய படைப்பிலே, அதாவது நின்ற நிலையிலே தூங்கக்கூடிய ஒரே ஒரு மிருகம் குதிரை தான்.
ஆமா, குதிரை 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 படுக்கும்.
மற்றெல்லாம் படுக்கும். அதே சமயத்துல மனுஷன் இப்படி இருக்க மல்லாக்க படுத்திருக்க.
ஆமா, ஆ ஆ ஆ மல்லாக்க யானை போ யானை பெண் யானை வந்து ஆண் யானை கூட்டிட்டு போகும்போது மல்லாக்க படுக்க படுத்தே கூடுமா?
எந்த ஒரு ஜீவன், அதாவது ஐந்தறிவுடைய விலங்கினங்கள் ஏதாவது ஒரு மல்லாக்க படுக்க பார்த்திருக்கியா? சரி, இங்க விஷயம் இருக்கு. எல்லா ஜீவன்களும் மல்லாக்க படுக்காது.
ஆமா, படுக்காது.
ஒரே ஒரு ஜீவன் மட்டும் படுத்து கூடும்.
ஆமா ஆமா, அது கூடணும்னா சட்டியை வாங்கிட்டு கூடும்.
அந்த கூடுவதற்கு என்ன காரணம்? டேய், முறையா சொல்ற, முறையா பேசி பழகம்.
உண்மையா உண்மையா தாங்க பேசுறேன்.
இப்ப ஆண் யானையும் பெண் யானையும் கூடும் பொழுது அப்படின்னு சொல்லிட்டீங்கல்ல, அப்படி கூடும் பொழுது அங்க என்ன கிடைக்கும்?
ஆமா ஆமா ஆமா, அங்க கூடும்போது வீரியம் கிடைக்கும்.
டேய், ஓட பெரிய சாதுரியமா பேசுற நினைப்பா உனக்கு. வீரியம் என்பது அடுத்த கட்டமையா.
சத்தியமா தாங்க. ஆமாங்க.
வீரியம், விந்து அணுக்கள், அதெல்லாம் செயல்பாடு வேறு.
ஆமா
அதனுடைய அந்த இரண்டு ஆண் யானையும் பெண் யானையும் மோகம் கொள்ளும் போது, புணர்ச்சியில ஈடுபடும் பொழுது அங்கே என்ன கிடைத்தது?
ஆமா ஆமா, என்ன கிடைத்தது? இன்னொரு குழந்தை குட்டி கிடைத்தது.
அப்படி கிடையாதுயா. உலகத்தில் அனைத்து ஜீவனை படைக்கக்கூடிய ஆதி பிரம்மாதானே எங்க அப்பா.
ஆமா, உங்க அப்பா.
அந்த பிரமனாகப்பட்டவன் எதை சூத்திரமாகத்தான் ஓம் என்ற பிரணவம்.
ஓ,
நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த பிரணவத்துக்கு பொருள் என்று சொல்லி முருகன் இருந்தானே, அது உங்களுக்கு குலக்கடவுள்.
ஆமா ஆமா.
அந்த முருகன் என்ன மாதிரி சிறுவனாக அஞ்சு வயசு சிறுவனா இருக்கும் பொழுது எங்க அப்பா பிரம்மனை பார்த்து வணக்கம் போட்டபடி கும்பிட்டு வாங்க மருமையினே அப்படின்னு சொல்லி முருகனை கூப்பிட்டோம்ல.
ஆ
சரிங்க மாமா, நீ ஏதோ படைக்கிறதுக்கு கடவுள் நீங்க தான், எதை சூத்திரமாக வச்சிருக்கீங்க படைக்கிறீங்க அப்படின்னா.
ஆ
இவர் உடனே சொன்னாரு, ஓம் என்ற பிரணவம் தாயா நான் படைப்புக்குள்ள உண்டான சூத்திரம் அப்படின்னாரு. அப்ப உடனே முருகன் கேட்கிறேன், அந்த ஓம் என்ற பிரணவம் அப்படின்னா என்ன?
ஆ
உடனே பார்த்தாரு, இவன் சின்ன பையனா இருக்கியா, நம்ம சொன்னோம்னா இவன் மனசு பாழ்பட்டு விடும்.
நியாயம் தானே. ஆமா ஆமா, மருந்து இருந்து.
ஏன்னா அந்த ஓம் என்ற பிரணவத்தை பொருள் ஐயா இவருக்கு தெரியும், தம்பிட்ட மறைக்கிறதுக்காக மறந்து விட்டார். பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரமணி பாட்டு போட்டாங்க இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
ஆனா மறைச்சது உண்மை, மறக்க கிடையாது.
சரி.
அப்ப நீ சொன்னது போல ஆண் யானையும் பெண் யானையும் ஒன்றோடு ஒன்று கலக்கும் பொழுது இரண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு வெளி இடைவெளி கிடைக்கும். இந்த இடைவெளிதான் ஓம் என்ற பிரணவம்.
ஆ ஓ ஓட்டை ஓட்டை. இந்த ஓம் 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 இப்படித்தானே
ஏன் அந்த ஓட்டையை வந்து நீங்க முட்டைன்னு சொல்லக்கூடாதா?
இல்லை?
இல்லை பூஜ்ஜியம் சொல்லக்கூடாதா? இல்லை தமிழிலே சுழியம் சொல்லக்கூடாதா?
சுழியம் சிஎம் சுழியம் சிஎம் இல்லைங்க, அது காலையில் சாப்பிடலாங்க.
எது
சரி சரி, நாரதர் மகான்.
நீ
சரி, கோவப்படாதீங்க, நீங்கள் ரொம்ப கோவக்காரன்னு தெரியும்.
எது கோபக்காரன் என்ன விஸ்வாமித்திரனா?
இல்லைங்க, நீங்கள் என்ன விஸ்வாமித்திரா இல்லை வேற எதுவும் சந்தன கடத்த வீரப்பனா?
வீரப்ப யாரியா?
வீர அவரை கொண்டு விட்டாங்க, அதனாலதான் இப்போ தமிழ்நாடே குட்டிச்சாரா போச்சு. அவர் அவர் இருந்தால் நான் சத்தியமா இன்னைக்கு கேரளாக்காரங்க கர்நாடகாரங்க மாட்டேன், சுற்றி கூட வாழாட்ட மாட்டேன்.
அவன் இருந்தா நல்லா இருக்குமா? சரி, ஏன்னா நீ இருக்கக்கூடிய இடம் அப்படி, அதனால நீ அந்த அளவு பரிவர்த்தனை பேர்ல பேசுறீங்க.
இருக்கட்டும். ஆமாங்க,
சரி பரவாயில்ல, இருக்கட்டும்.
கண்டிப்பா ரொம்ப சொல்லுங்க.
ம்
நாரதர் மகாமுனிவர் அடியன் வணங்குகிறேன் சாமி, ரொம்ப சந்தோஷம்.
வாழ்க வளர்க.
ஆமா, இனிமே எங்கிட்ட வளர்ந்து வளர்றது உங்களை சந்திச்சதுல மனம் மிக்க மகிழ்ச்சி.
ஏயா தகுதியுடைய விளைப்படி வளரலாம் என்ன?
வளர்த்திய சொன்னேன், உங்க வளர்த்தி வேற.
ஆ ஆ
சரி சாமி, எங்கிருந்து வர்றீங்க?
நான் மேலூர்ல இருந்து வரேன்.
எங்க?
மேலூர் எந்த மேலூர்?
இந்த மேலூர் இல்லையா? இந்த
இந்த அண்ணா எது இங்க இங்க மேலூர் இருக்கு?
மேலுலகமா?
ஓ, தேவலோகம் சத்தியலோகம் சொல்றோம் இல்லையா, அங்கிருந்து புலோகத்துக்கு வந்திருக்கேன்.
தேவலத்துல இருந்து நீங்க நெசமா?
ஆமா ஆமா, உண்மையிலே
சத்திய
சத்தியமாயா?
பொய்க்கோழி பொய்க்கோழி
கிட்ட இங்க வாடா. நான் நாட்டுக்கோழி பார்த்திருக்கேன், வான்கோழி பார்த்திருக்கேன், கிண்ணி கோழி பார்த்திருக்கேன். அதுல பொய்க்கோழின்னு ஒரு கோழி இருக்காடா? இல்ல எல்லாத்துக்கும் நோய் வியாதியை கொடுப்பதற்காக அரை மணி நேரத்தை சமைச்சு சாப்பிடக்கூடிய பிராய்லர் கோழி கூட நான் பார்த்துக்கிட்டேன். அது என்ன பொய்க்கோழின்னு ஒரு கோழி?
அத பிராடுன்னு இல்ல நீங்க.
யார் பிராடு? அந்த ராடு ஒரு ராடு இருக்காங்க, பிராடுன்னு ஒரு ராடு.
நான் நான் என்ன ராடையா சொன்னேன்?
அப்புறம் எப்படியா பிராடுனா என்னடா அர்த்தம்?
ஏன் இப்படி பொய் பேசுறீங்கன்னு கேட்டேன்.
நான் எங்கடா போய் பேசுறேன்?
நீங்க மேலோகத்துல இருந்து சத்தியமா வந்தீங்க.
சத்தி அம்மாவை நான் இருக்கணும்.
சத்திய அம்மாவை கூட்டிட்டு போக சொல்லல, சத்தியமாக நீங்க ஏங்க சும்மா ஓடுது?
பிறகு உண்மையிலேயே சொல்லு,
வாங்க.
எங்க போக?
இல்ல நீங்க யார்கிட்ட வேணாலும் போங்க, என்கிட்ட கேட்டுக்கிட்டா போறீங்க.
அப்புறம் ஏன்டா சொல்ற போங்கண்டு?
சரி இருக்கட்டும், சரி வாங்க.
நான் போனா திரும்பி வந்துருவேன், நீ போனா வர முடியுமா?
சரி, நான் வந்த வந்ததுல போக முடியாது,
வந்த பாதை நான் போனா வந்துருவனியா, ஆனா நீ வர முடியாது.
நீங்க போனா வந்துருவீங்க.
இதே உனக்கு எனக்குள்ள வித்தியாசம்
நீங்க ஆமா, நீங்க சிரிச்ச பெருசா இருப்பீங்க, பெருசா சிரிச்சா இருப்பீங்க, எனக்கு நல்லா தெரியும்.
என்ன? கையை அளவெடுத்து காட்டுறீங்க தம்பி.
சாமி ஒரு சின்ன உதவி சாமி, சாமி சின்ன உதவி.
முன்கை நீண்டாத்த முழங்கை நீளுமாட்டாங்க. சிறுச பரிசானா எப்படி? கண்ணுக்கு புலப்படாத நுண்ணுயிரியை மலை போன்று ஆக்குவோம்.
ஆமா ஆமா
அதே அந்த மலைக்கு போல கடுவாக்கிடுவோம்.
ஆமா, அது உங்களுக்கு சக்தி, அப்படி சக்தி.
இதுக்கு பேரு, அதுக்கு பேரு அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராந்தி, பிரகாமி, ஈசத்து வந்து கூடிய அஸ்ரமா சித்துக்கள்.
ஆமா,
அது மட்டும் கிடையாது, தண்ணீரில் ஆகப்பட்ட ஒரு ஆத்திலையோ ஒரு கம்மாயிலேயோ ஒரு ஏரியிலேயோ ஒரு குளத்திலே வளையினா ஒரு மனிதனுடைய கணம் கொண்ட உடம்பு என்ன உள்ள மூழ்கும்.
நீங்க தண்ணி. ஆமா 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 ஆமா, நாங்க தண்ணியை போட்டு நடப்போம்.
நாங்க தண்ணீர் மேலே நடப்போம். அதே உங்க புத்தி அப்படி போய்கிட்டு இருக்கு.
ஆமா, நீங்க கூடு விட்டு கூடு பாய்வீங்களாம்ல, நாங்க வீடு விட்டு வீடு நல்லா பாய்வோம்.
கண்டிப்பா
எத்தனை நேரத்துல செருப்பட்டி விளக்கு மாதிரி வாங்கிக்குவோம்.
விளக்க மத்தடி வாங்குவோம்.
இதுவரையும் ஒரு வார்த்தை சொல்ல மாட்டோமே, சொன்னா காரிகரி துப்பி போடுவாங்க. கமுக்கமா வச்சுக்கணும்.
சரி, மூஞ்சியை பார்த்தாலே தெரியுது.
ஆமா சாமி, தெரியும் தெரியும், பொம்பளை பொறுக்கின்னு தெரியும்.
ம், அதுதான் உண்மை.
ஆமா சாமி, பொம்பளை பொறுக்கணும், நல்ல பொம்பளை பொறுக்கி தேர்ந்தெடுக்கணும்.
ஆமா, எல்லாமே பொறுக்கிறதே.
வேற ஒண்ணும் இல்லை.
அப்ப நீங்க பொறுக்கிட்டு ஒத்துக்கிறப்ப எனக்கு சந்தோஷமா இருக்கும்.
சரி, அப்பா நல்லா இருக்காரா?
என்ன எங்க அப்பா தெரிஞ்ச மாதிரி கேட்குற?
இல்லை சாமி, கேட்டு விசாரிக்கிறது வழக்கம் தானே.
சரி, எங்க அப்பா நல்லா இருக்காரு, படைக்கிறார்.
சரி, என்ன பண்றாரு? வைக்கப்படுறியா?
உங்க அப்பா போட்ட புடச்சு போடும் புடச்சடா பச்சை படப்பு வைக்க படப்படா, அதுக்கு பேர் படப்பாடா?
இல்லை, படைப்பு படை.
நான் சொல்றது படைப்பட. அந்த எழுத்துல நான்கு வகை எழுத்து இருக்கு இல்லையா, அதுல டை போடுறது, டை போடுறது, டை போடுறது.
ஓ ஆமா, டைய டையை டையை போட்டு போட்டு தான் இங்கே வெள்ளையா போச்சு.
எங்க அப்படி சொல்லி அப்புறம் இங்க காட்டிக்கிட்டு இருக்க.
இங்கே நிறைய பேருக்கு கால காலக்கருப்புல.
ஏன்னா என்னை பத்தி சொல்ல உங்களுக்கு தகுதி கிடையாது. ஏன் தெரியுமா? நரை திரை பிணி மூப்பு சாக்காடு என்று சொல்லக்கூடிய பஞ்ச நிலைகளும் கடந்து வந்தவன் அடியே.
ஆமா, உங்களுக்கு சாவே கிடையாது.
ம், நரைக்காது.
இளமையே மாறாது, நரைக்காது, விரைக்காது. இல்லை சாமி,
அது இல்லடா, அது வரைக்கும் விரைக்கணும் என்ன ஒரு ரோசம் அதான் வரும்.
ரெண்டு ரெண்டு ரிவிட்டால் மாத்திரம் வாங்கி போட்டா டங்கின்னு ஸ்ட்ரென்த்து நல்லா இருக்கும். இந்த மிருதக்கரெல்லாம் தினமும் ரெண்டு ரிவிட்டால் போட்டு அடி ரப்படி அடிக்கிறேன்.
நீ எனக்கு தெரியுது.
ஆ கிடையாது.
நீங்களும் அப்படித்தான் இருப்பீங்க, இவ்வளவு தெரியுது.
அம்மா
இயற்கையில கொடுத்த இறைவனுடைய இருக்கிற இருக்கும் பொழுது எதுக்கு அதெல்லாம் போடணும்?
சரி சரி, அப்பா நல்லா இருக்காருல்ல?
நல்லா இருக்கு.
ஆ, ரொம்ப சந்தோஷம் சாமி.
சரி, நல்லா இருக்காரு.
அம்மா நல்லா இருக்காளா? ஆமாம், அம்மாவை பத்திரமா பார்த்துக்கிறோங்க.
ஏன் அப்படி சொல்ற?
அம்மா இல்லைனாவே இன்னைக்கு உலகமே கிடையாதுங்க.
ஏன்டா அம்மா இல்லடா உலகம் இருக்குதாண்டே செய்யுங்க.
அம்மா இருந்ததுனால தான் நம்ம வந்தோம்.
அதுதான் உண்மை. அதுக்கு என்ன பண்றது?
தாயை ரொம்ப மதிக்கணும்.
யார் இப்ப மதிக்கலை சொல்றான்?
இல்லை, நிறைய பேர் ரொம்ப சிரமமா இருக்கு.
என்ன சிரமப்படுறாங்க?
இல்லை, தாய் உயிரோடு இருக்கும்போது ஒரு பொட்டுக்கடலை கூட வாங்கி தராங்க. இல்லை, செத்தவன வானம் அடிக்க விடுறான் பாரு, உருட்டு உருட்டு உருட்டு.
சரி சரி, ஏய் ஏண்டா எங்கடா கையை காட்டுற?
வானம் இப்படியா விடுவாங்க? கொண்டு போய் என்னை வளர்த்தா என்னை வளர்த்தா அம்மா நீ போயிடுச்சு என்னை விட்டு அப்படின்னு சுடுகாட்டில் கொண்டு போய் பாருங்க.
நீங்க நிறைய வானம் பிடி. சரி,
ஒரு கிலோ மிச்சர் ஒரு கிலோ பூந்தி அப்படி படைச்சு அது என்னமோ செத்து போனது வந்து எந்திரிச்சு திங்க போறது மாதிரி. உசுரோடு இருக்கும்போது ஒரு வெத்தலை வாக்கு கூட வாங்கி கொடுக்க மாட்டாங்க.
அதுக்கு நாலு பேர் போக வேண்டாம் கூட. ம்,
செத்தவனும் அதுக்கு வைக்காம கூடி கட்டி பிடிச்சி அழுகாம பாரு.
அந்த பத்தி வாடை மாறுறதுக்கு இவன் கொண்டு போன பதார்த்தம் பூரா திண்டு காலி பண்ணிட்டு வீட்டுக்கு வருவாங்க.
ஆமா, சாமி பேரை சொல்லி பூதம் தின்ன கதையா.
அதுதான்ப்பா இப்ப மனுஷன் பூரா அப்படித்தான்டா இருக்கேன்.
ஆமா, அப்படித்தான் சாமி.
ஏன்னா பஞ்சபூதங்கள் சேர்ந்ததே உலகமே, அதுல நீ ஒரு பூதம் தானே.
சரி சாமி, சரி சாமி, இருக்கட்டும். ஆ, கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல பிரம்மச்சாரி.
உன் பொண்ணு கொடுக்கலையா?
அது என்ன கேட்டீங்களே?
யாரும் பொண்ணு கொடுக்கலையா? இல்லை, யாரும் பொண்ணு கொடுக்கலையா?
இல்ல கேட்டீங்களே?
பொண்ணு கொடுக்கலையான்னு கேட்டேன்.
ஏன் நீங்க நம்ம பொண்ணு கொடுக்குறீங்களா இல்ல ஏற்பாடு பண்ண போறீங்களா?
நான் என்ன புரோக்கர் வேலையா பார்த்தேன்?
அப்புறம் ஏன்டா கேட்கிற? நான் தான் பிரம்மச்சாரின்னு ஒரே வார்த்தையில முடிச்சு விட்டேன். அப்புறம் எவனும் பொண்ணு கொடுக்கலையான்னா இவர் நம்ம கல்யாணம் பண்ணி எனக்கு பொம்பளை பார்த்து தேடி இருக்க போற மாதிரி கிடையாதுயா.
ஆசை இல்லை, ஆசை இல்லை, திரும்பி கூட இல்லையா?
என்ன அளவு எடுக்க போறியா?
நான் என்ன ஏற்கனவே டெய்லர் வேலையா பார்த்தேன்.
அப்புறம் ஏன்டா அப்புறம் முடுக்காண்டு அப்படி காண்டு அளவு எடுத்துக்கிட்டு? ஆசை என்ன? அறவே வெறுத்துட்டீன்னு அர்த்தம்.
இந்த பழக்கமும் இல்லை, பீடி சீட்டு பழக்கம் கூட இல்லை, வெத்தலை பழக்கம் பார்த்தியா?
கிடையவே கிடையாது.
பிராந்தி கிராந்தி இல்லை சொல்லு
அதெல்லாம் இல்ல. டேய், நீ என்னடா நீ சாமியார் நினைச்சியா, நீ சம்சாரி பேர் நினைச்சியாடா?
கோவிச்சுக்கிறாரு சாமி. இந்த பழக்கம் நல்லாலும் கூட இப்போ குளிருக்கு கட்டிங் போட்டதையும் கம்முன்னு இருக்கான்.
நான் யதார்த்தமா பேசுறேன்னு சொல்லி ஆமா
நிலைமை மாறுது அப்படி. வேற ஒன்றும் ஆளுக்கு கால் பண்ற வேலை
ஆளுக்கு ஆளு தான் பண்றாங்க.
ஆளுக்காக பண்ற ஆளுக்கு கால் பண்றதுனாலதான் ஆளுக்காள் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அதனால இன்னைக்கு உலகம் அப்படி போய்கிட்டு இருக்கு.
சரி சாமி, ரொம்ப சந்தோஷம்.
சரி, ம்,
அப்போ பிராந்தி எச்சோலி பீரு சமயத்துல பீரு கூட சாப்பிட
ஆ கிடையவே கிடையாது. மது மாது சூது கொலை கொள்ளை இதெல்லாம் பஞ்சமா பாதகங்கள்டா. இந்த பாதக செயலை அடியை எப்பொழுதும் ஞானி சித்தர்கள் செய்ய மாட்டாங்க.
பொம்பளை வச்சு இத்திரு கூட இல்லை.
ம் கிடையவே கிடையாது.
முரட்டு கவுச்சி மூத்திர கவுச்சி இல்லை கேட்கிறேன், கவுச்சின்னு கேட்கிறேன்.
ஏய்
இல்லை சாமி, பெண்கள்
பொம்பளை இல்லையடா ஏங்கடா அப்புறம் எப்படி கவிச்சி இப்ப எவன்டா பாக்குறேன்?
சரி சாமி, எந்த ஆசையுமே இல்லை.
ஏடா கோபம் பிடிக்கிறதுக்கு நாயாடா கவிச்சி எங்க இருந்து கேட்டுக்கிட்டு இருக்க?
சரி சாமி, எந்த ஆசையுமே இல்லை.
கவிச்சி தாண்டா கவர்ச்சி இருக்கு கிடையாது.
சரி சரி, எந்த ஆசையுமே இல்லை. எந்த ஆசையுமே இல்லைன்னா என்ன மயத்துக்கு உயிரோட இருக்கணும்?
இப்ப ஆசை இல்லாதவன் உயிரோட வாழக்கூடாதா?
ஆமா சாமி, இந்த புலகத்துல பிறந்து என்னத்தை கண்டா நினைச்சதை அடைஞ்சிட்டு கலத்துல போய் சேர வேண்டியதானே. நூறு வயசு வாழ்ந்து இங்க என்ன சிலையா வைக்க போறாங்க? இருக்கிற வரையும் ஏதாவது நல்ல பண்ணா சாப்பிட்டு
நீ சொன்னதுக்கு புறம் எதிர்மறையாக வாழ்ந்தவர்கள், இதையெல்லாம் வெறுத்துட்டு வாழ்ந்தவர்களுக்கு புறம் இன்று உலக அளவிலே சிலை இருக்கிறது.
சரி சாமி. ஆமா ஆமா ஆமா,
வாடிய வயிறை கண்டபோது மனமாற சொல்ற வள்ளலார் அவர் என்ன எதுக்கு ஆசைப்பட்டார்?
வள்ளலார் அவருக்கு செல்ல இருக்கு. அவர் எதுக்குமே ஆசைப்படாரு, துறவி.
அப்ப அவன் அவன் இன்னைக்கு போட்டு சிலையை அவன் கடவுளா நினைச்சு வணங்குறான்.
ஆமா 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 ஆமா.
சரியா? இப்படி எத்தனை பேர்கள் மார்க்கம் உண்டு. ஏன்னா ஒரு வாரம் சொத்து ஒரு ஒரு பதம்னால சொல்லி காட்டுறது.
ஆ
அதனால ஆசை என்பது பெரிய விஷயம் இல்லை. ஆனா அதே ஆசை பேராசை விடக்கூடாது.
ஆ பேராசை ஆசை பெருநாச்சு அப்புறம் பள்ளத்துக்குள்ள தான் இருக்கு.
ஏன்னா பேராசை பெரு நஷ்டப்படாங்க. சரியா? உங்க ஆசையை அளவோட வச்சுங்க.
சரி சாமி, சரி சாமி.
ஆசையை அடக்கி வைத்தால்தான் மனிதன். அதையும் முட்டுக்கப்பட கட்டுப்பாடு நிறுத்தணுமே எங்களை போல சித்தர்கள்.
என்னது என்ன தெரியல, நான் கட்டுப்பிடிச்சு பார்க்குறேன். ராத்திரி ஒரு மணிக்கு ரொம்ப சிரமமா இருக்கு.
ஏன் என்ன என்னடா சிரமம் உனக்கு ஒரு மணிக்கு?
முட்டுது,
எது முட்டுது?
மஞ்சள் காலம் முட்டுற மாதிரி
அதான்டா எது முட்டுதுன்னு. இது என்ன வேணும் சொல்லுங்க. ஓஹோ ஓஹோன்னு அவர் என்ன சொல்றாரு? முட்டுதுன்னா என்ன முட்டுது?
முட்டுது சாமி, மனசு முட்டுது.
ஏய் முட்டுருக்கு என்ன கால மாடாடா?
இல்லைங்க, காலம் மாட்டேன்னா நான் கா கண்டுபிடியா கட்டி போட்டிருக்கேன்.
அப்புறம் ஏன்டா சொல்ற?
மனசு ஆர்வத்துல முட்டி முட்டி எனக்கு நோக கல்யாணம் ஆசை.
அதே என்ன ஆசை உனக்கு? கல்யாணம் ஆசை தான் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே?
பொம்பளை இல்லை இல்லை.
ஏன் இல்ல? எத்தனையோ கன்னி பெண்கள் நாட்டில் இருக்கு, அத்தனைக்கும் ஒவ்வொருத்தன் பிறந்திருக்கிறான்டா.
ஆமா,
உலகத்துல எல்லா ஜீவனையும் ஆணு பண்ணி படைச்சவே ஆண்டவன் இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தான் தேவன் என்று.
அப்ப
உனக்கும் பொம்பளை இருப்பாடா. அப்புறம் என்ன இல்லைன்னு சொல்றேன் சொல்ற?
சிக்குது இல்லைங்க.
சிக்குது இல்லையா?
ஆமா,
வலியை கவனம் சிக்காதுடா, நாம தான் தேடி போகணும்.
அவன் யாராவது மாட்டு தவணைக்கு வரனே வரவான்னு கேட்கிறேன்.
மாட்டுத்தாவணிக்கு எதுக்கு வர்ற? நீ சொல்ற மாட்டுத்தாவணி குப்பையும் கோபுரமாகும் அப்படின்றதுக்கு மதுரையில் உண்மையான ஒரு எடுத்துக்காட்டு.
ஆமா
மதுரை நகரத்தினுடைய குப்பை கூலங்கள் கழிவுகளை பூரா கொட்டது கொட்டக்கூடிய இடம் தான் மாட்டுத்தாவணி அன்று.
ஆமா,
நீ சொன்ன இடமும் அங்கே புழக்கத்துல இருந்துச்சு.
இப்போ மாட்டு தவணையும் எடுத்து பேரை மாத்திவிட்டாங்க.
இன்னைக்கு பூரா கோபுரம் ஆயிடுச்சு பத்தியா?
சரி, ரொம்ப சந்தோஷம் சாமி. என்னை பத்தி எதுவும் தெரிஞ்சுக்கிறீங்களா?
பார்த்தாலும் தெரியுது.
கேளுங்க.
இருந்தாலும் உங்க பேர் என்ன?
வீரத்தேவன்.
என்ன வீர அப்படி சொல்லிய?
வீரத்தேவன். ஆமா,
சரி, என்ன வீரமாதி வரைக்கும் நீ செஞ்சிருக்கீங்க?
புலிமலை ஏறி நடந்தேன்.
எந்த புலி?
கொட்டை எடுத்த புலி.
கொட்டை எடுக்காத புலிக்கு பேர் என்ன?
கொட்டை எடுக்காத புலிக்கு கொட்டை புலி.
எது கோட்டை புலியா?
கொட்டை புலி.
டேய் புலின்னு புளியை தானே, எந்த புலின்னு அது சரியா போய் சொல்லுவோம்.
ஏன் அப்படி இல்லைங்கம்மா?
பதில் சொல்லியா?
சரி சொல்றேங்க.
சொல்லியா?
புளி புளிய மரத்து புளி.
புளிய?
புளிய மரத்து புளி.
சரி, புளிய மரத்து புளின்ட்டார்.
ஆமா, புளி புளியங்க பழம்.
புளிய மரத்துல இருந்து என்ன காய்க்குது? புளியங்கா. அது படுத்தா பழம்.
ஆமா.
ஒரே ஒரு இடத்துல அந்த புளிய மரம் அது பூ பூக்கும், பூ பூத்து காய் காய்க்கும், ஆனா பழுக்காது, தானா உதிர்ந்துடும்.
ஆ ஆமா ஆமா ஆமா. ஆ அது ஒடிசாவில் இருக்கு.
அது எங்க இருக்கு?
உன் குறுக்க ஒடிச்சா எப்படி இருக்கு தெரியுமா? கூமுட்டா போயிடும். ஒரு புளிய பத்தி பேசுறா, புளியாகப்பட்டதுன்னா புளிய மரம் புளிட்டு இல்ல, அந்த புளிய மரத்தை பார்க்க வேண்டியது பூக்குமுடா காய்க்குமுடா, ஆனா பழுக்காதடா.
என்ன இல்லையா? நீ கேட்கறதுக்கு உங்க வீட்டுல மரம் வச்சிருக்க மாதிரி நீ என் வீட்டுல அந்த மரம் வச்சிருக்கனா?
அப்புறம் ஏன் நீ புளிய பத்தி பேசுற?
இந்த புள்ளைய பத்தி பேசவே கூடாதுன்னு சட்டம் போட்டுருக்கியா?
பேசுற அதனுடைய விவரத்தை தெரிஞ்சுக்கணுமையா?
என்ன இந்த நாட்டுல பேசுற உரிமை கூட கிடையாதா?
நீ பேசலாம், அதுக்காக எதை வாய்க்கு வந்து பூரா பேச முடியுமா?
வாய்க்கு தானே என்ன சூனா புனா நான் பேசுறேன்.
இதுல எங்களை சொல்லிட்டு ஒரு புறாடா முகரைய பாரு.
ஆமா, முகரம் நல்லா தான் இருக்கு.
யாருக்கு?
யாருக்கோ
அப்புறம் உனக்கு ஏன் விவாதம் கேட்குற?
லேசா நெளிஞ்சுக்கிட்டு கிடக்கு.
உனக்கு தானே?
யாருக்கோ
ஏய், யாருக்கும் நல்லா இருக்கு, நெளிஞ்சு கிடக்கு, அதையே இங்கே சொல்லிக்கிட்டு இருக்க.
யாருக்கும் தானே சொன்னேன், எனக்கு நான் சொன்னேன்.
சரி, உங்க அப்பா யாரு?
எங்க அம்மாளுக்கு புருஷன்,
சரி, உங்க அம்மா?
எங்க அப்பனுக்கு பொண்டாட்டி,
சரி, அவங்களுக்கு நீ என்ன முறை வேணும்?
அவங்க ரெண்டு பேருக்கும் நான் பிள்ளை வேணும்.
என்ன பிள்ளை?
ஆம்பளை பிள்ளை,
பொம்பளை?
பொம்பளை பொம்பளை இல்லை, பெண் பிள்ளை, பெண் பிள்ளை, ஆண் பிள்ளை, ஆம்பளை.
என்ன பொம்பளை? பெண் பிள்ளை, ஆண் பிள்ளை, ஆம்பளை. நீங்க இதை நான் நம்பணும்.
ஆமா, அவுத்து காட்டவா?
ஆ காட்டுங்க. எதை காட்டுவீங்க?
யோசியில வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கு, அது வாட்டுக்கு படம் பிடிச்சிட்டு போறவன்.
இல்ல நீங்க காட்டினா உலகத்துக்கும் தெரிஞ்சுக்கிறீங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
ஆம்பளைன்னா வீரங்க.
அப்ப வீரத்தை என்ன, அது வீரமா என்ன செஞ்சீங்க? எனக்கு பதிலே வரலையே.
அவன் புளியவே விரட்டணும் எங்க காட்டுக்குள்ள வந்துச்சுல.
டேய், நல்ல நியாயத்தை பேசுங்க.
பொய்யா.
நமது சிவகங்கை மண்ணிலே வாழ்ந்த வேலுநாச்சியார் வீரமங்கை முரத்தாலே அடித்து புலியை துரத்தினால்.
ஆமா ஆமா.